அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். எல்லாரும் இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? தென்னாப்பிரிக்காவின் அதிபரான பின் ஒரு நாள் தன்னோட பாதுகாவல் சில பேரோட உணவு அருந்துவதற்காக ஒரு உணவு விடுதிக்கு போனார் மண்டேலா. அவருக்கு தேவையான உணவை விடுதி பணியாளரிடம் கொண்டு வர சொல்லி காத்திருந்த போது, ஒரு மனிதன் மற்றொரு மேஜையில் தன் உணவுக்காக காத்திருப்பதை பார்த்தாரு மண்டேலா. தன் அருகில் இருந்தவரிடம் அந்த மனிதனை நம்முடன் சேர்ந்து உணவருந்த வருமாறு அழைக்கச் சொன்னார். மண்டேலாவின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த மனிதரும் தனது உணவுடன் வந்து அவர்கள் அருகில் அமர்ந்தார். அவரை உணவருந்த கூறினார் மண்டேலா. அவரும் மிகவும் நடுங்கியவாறே தன்னுடைய உணவை அருந்தி முடித்து அங்கிருந்து சென்றார். தனது காவலர்களில் ஒருவர், அந்த மனிதர் ஒரு நோயாளியாக இருப்பார் போலிருக்கிறது, மிகவும் நடுங்கியவாறே இருந்தார் அப்படின்னு சொன்னார். அதற்கு நெல்சன் மண்டேலா, அப்படிலாம் இல்லை, நான் அடைக்கப்பட்டிருந்த சிறையில் ஒரு காவலராக அந்த மனிதர் இருந்தார். நான் சிறையில் பல முறை சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறேன். அப்போது நான் எனக்கு சிறிது தண்ணீர் வேண்டும் அப்படின்னு பல முறை கத்தியிருக்கேன். அப்பொழுதெல்லாம் இந்த மனிதன் வந்து என் தலை மீது சிறுநீர் கழித்துள்ளார். அதனால் தான் அவர் என்னை பார்த்தவுடன் பயந்து நடுங்கினார். குறைந்தபட்சம் அவர் என் மீது செய்த செயலைப் போல நான் அவரிடம் செய்வேன் அல்லது சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வேன் அப்படின்னு எதிர்பார்த்தார். ஏன்னா நான் இப்போது தென்னாப்பிரிக்காவின் அதிபராக இருக்கேன். ஆனால் என் குணமோ அல்லது என் கொள்கையோ அது அல்ல. சகிப்புத்தன்மை உள்ள மனப்பான்மை தான் நல்ல தேசத்தை உருவாக்குகிறது அப்படின்னு சொன்னார். அவர் திருக்குறளை படிச்சிருக்கிறாரோ இல்லையோ என்று நமக்கு தெரியாது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் இதைத்தான் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் அப்படின்னு சொன்னார். இது போல நாமும் நமக்கு தீங்கு செய்தவர்களுக்கு திருப்பி பதிலாக நன்மை, அவர்கள் வெட்கப்படும்படியாக நல்லதையே செய்வோம். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.